வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருவண்ணாமலைக்கு தெலுங்கர்களுடைய வருகை அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாயிட்டு போகுது அப்படின்றது தான் ரொம்ப பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இப்படி திருவண்ணாமலையில என்னதான் நடக்குது?
திருவண்ணாமலை எல்லா இடமும் இப்போ அவங்க தான் வாங்கி போடுறாங்க. எல்லாமே வந்து புரோக்கர் மூலியமா போகிறது. இருபது பேர் முப்பது பேர் அந்த மாதிரி ஷேர் பண்ணி மெயின் காஞ்சி ரோடு மண்டபம் சுற்றி ரமணாசிரமம் பின்னாடி அவுட்டரில் கொஞ்சம் பார்த்து நிறைய வாங்குறாங்க.
இந்த மூணு வருஷத்துல மட்டும் ஏன் வந்து இங்க அதிகமா வர ஆரம்பிச்சு?
அது யாரோ ஒரு சாமியார் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டாராம், உங்க கடவுள் இங்க கிடையாது திருவண்ணாமலை இருக்கிறாரு ஆண்டு, அதனால அங்க இருக்கிற ஜனங்க பூரா எங்க திருவண்ணாமலைக்கு வந்துட்டாங்க.
தமிழ்நாடு தானே இது? எதுக்காக தெலுங்கு பேசுறாங்க? மூலஸ்தானம் பேசுறாங்க.
மூலஸ்தானத்தில் தெலுங்குல மட்டும்
ரெண்டே ரெண்டு நீ ஏன் சொல்ற? வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு, அதே திருப்பதிக்கு போனாங்க ரெண்டே ரெண்டுன்றான்ல, அது மாதிரி வாங்க வாங்கன்னு கூப்பிடுங்க. தமிழ்நாடா தானே இருக்கு.
இந்த தெலுங்குன்ற வார்த்தையை நான் தப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்தியாவில் எல்லாரும் சமம், யார் எங்கே வேணா போய் பார்க்குறோம். அவங்களால இங்கே இருந்து சில்லறை வியாபாரங்கள் பல கோடி ரூபாய் டர்ன் ஓவர் ஆகுது. அவங்க வர்றதுனால தான் வந்து அவங்கெல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க.
அவங்க எல்லாம் இங்க வந்து நிலங்கள் வாங்குறதா வந்துட்டு ஒரு
அது யார் எங்கே வேணா வாங்குதுன்னா காஷ்மீரா.
நான் நேம் போர்டெலாம் பார்த்தேன், தமிழே பார்க்க முடியல என்னால். அது என்ன காரணம்?
அதுனா இங்கிலீஷ்னா வெளிநாட்டுல இருந்து வர்றவங்க, வெள்ளைக்கார, ரஷ்யக்காரு, அமெரிக்காக்காரெல்லாம் வர்றாங்கல்ல, அவங்க பார்த்து இங்கிலீஷ் தெரிஞ்சுக்குவாங்க. இந்த ஆந்திராக்கார் வந்தாங்கன்னா, திருப்பதிக்கார் வந்தாங்கன்னா தெலுங்கு பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க.
தமிழ்காரங்க
தமிழ் தமிழை தான் தெரியணும், நம்மளா சொன்னாதான் தெரியும் தமிழ்.
போர்டில் ஃபுல்லாகவே தெலுங்குல தான் எழுதி உள்ள இடத்துல வந்து பார்த்தோன்னா தமிழ் எழுத்தே கிடையாது, ஃபுல்லாகவே தெலுங்குல தான் எழுதுறாங்க. தெலுங்குல என்ன எழுதியிருக்காங்கன்னு கூட எங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து பார்த்துட்டு படிச்சுட்டு பணம் வச்சு அப்படியே கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் அதிகமாக பணத்தை கட்டி இடத்த வாங்கிடுறாங்க.
ஆந்திராக்காரங்க ஜனத்தொகை அதிகமாக ஆகிறதுனால கொடுத்துன்னு இருக்கிற வீட்டையும் காலி பண்ணிட்டு அவங்களுக்கு தினம் வாடகைக்கு விடுறாங்க.
இங்கே வந்து வீடு வாடகை கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகுது. அதான் இருக்கப்பட்டவங்க போயிடுறாங்க. நார்மலான குடும்பம் இப்போ எங்களை மாதிரி ஆளுங்க வேற வீடு கிடைக்கிறதுக்கு கஷ்டம்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Singanallur K S G College of Arts and Science, J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. யூஜி, பிஜி மற்றும் பிஹெச்டி கோர்ஸ்கள் உள்ளது. B Sc Nursing four years course, no donation, no capitation. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore. Telugu தேசமாகுதா Tiruvannamalai? சமீப காலமாகவே கடந்த சில ஆண்டுகளாக திருவண்ணாமலைக்கு தெலுங்கர்களுடைய வருகை அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாயிட்டு போகுது அப்படின்றது தான் ரொம்ப பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. ஸோ இங்கே அவங்க அதிகமாக வர்றதுனால இங்கே இருக்க மக்களினுடைய வாழ்வாதாரமும் உரிமைகளும் பறிக்கப்படுறதா பலதரப்பட்ட கருத்துகளும் இங்கே போயிட்டு இருந்தது. ஸோ இதை பற்றி அவங்கக்கிட்ட கேட்கும்போது எங்களால் கோயிலுக்கு உள்ளாரே போக முடியல, எங்களுக்கான ஒரு உரிமை அப்படிங்கிறது இங்கே இல்லை, எங்களுடைய அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது இங்கே பறிக்கப்படுது அப்படின்ற மாதிரி பலதரப்பட்ட கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி திருவண்ணாமலையில் என்னதான் நடக்குது?
எதுக்காக திருவண்ணாமலைக்கு தெலுங்கர்கள் அதிகமாக படையெடுத்து வராங்க? உண்மையாலுமே திருவண்ணாமலை தெலுங்கர்கள் கைக்கு போக போகுதா, தமிழர்கள் கையை விட்டு போக போகுதா அப்படிங்கிற பற்றி ஒரு முழுமையான ஒரு கிரவுண்ட் ரிப்போர்ட்டாக இந்த ஒரு ரிப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ எனக்கு அப்படியே இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த போர்டு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாக இந்த போர்டு இஷ்யூ அப்படின்றது ரொம்ப பெருசாக பேசப்பட்டது. அதில் இந்த ரூம்ஸ் போர்டு ஆகட்டும், இல்லை சில கடைகளினுடைய போர்ட்ஸ் ஆகட்டும், அதில் வந்து இங்கிலீஷ்லேயும் தெலுங்குல மட்டும்தான் எழுதப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது பதினஞ்சாம் தேதி, அதாவது மே பதினைந்துக்குள்ளார இந்த ஒரு போர்டினுடைய இது எல்லாமே மாற்றப்படணும், அதாவது தமிழ்லையும் இருக்கணும் பிற மொழிகள்லையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கலெக்டர் ஆர்டர் கொடுத்ததுனால இந்த போர்ட்ஸ் எல்லாமே இப்போ புதுப்பிக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட விசாரிச்சப்பவும் இப்போ தான் புதுப்பிக்கப்பட்டது. இதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து இங்கிலீஷ்லையும் தெலுங்குலையும் மட்டும்தான் இருந்தது. அதனால தமிழ் மக்கள் அவதிப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ நம்ம அப்படியே உள்ளார போயிட்டு கோயிலில் வந்து மக்கள் என்னெல்லாம் சொல்கிறாங்க, அவங்களுடைய பிரச்சனைகளை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
இது வந்து கொரோனாவுக்கு முன்னாடி எதுவும் இல்லை. இப்போ கொரோனாவுக்கு பிறகு தான் இந்த மாதிரி வந்திருக்குது.
ஆ
இப்போ ஜனங்க அதிகமாக வர ஆரம்பிக்கிறாங்க. தெலுங்கானாலேருந்து ஆந்திராவிலேருந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ
ஆ இது எதனால் வராங்க இங்கே அதிகமாக?
இது வந்து அவங்களோட வந்து குல தெய்வன்றாங்க, அவங்களோட இஷ்ட தெய்வன்றாங்க, அதனால வராங்க.
ஆ யாருன்னு?
ஆந்திராக்காரங்க தெலுங்காக்காரங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு புண்ணியம் கிடைக்குது அப்படின்ட்டு வர்றாங்க அவங்க.
ஆ ஆ
அதனால் வந்து சுற்றிட்டு மலை சுற்றிட்டு கோயிலில் பார்த்துட்டு ரூம் தங்கிட்டு அவங்க மட்டும் வீட்டுக்கு போயிடுவாங்க.
இப்போ குலதெய்வம் அப்படின்னா அவங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே அது தெரிஞ்சிருக்கணும்ல. ஆனால் இப்போ தெரிஞ்சு வர்றதுக்கான காரணம்?
இல்லை, அது இப்போ தான் தெரியுது. இப்போ அதுதான் சொல்கிறேன், அது டெவலப்மெண்ட் பண்ணிட்டுருக்குறாங்க. அங்கே ஆந்திரா சைடு தெலுங்கானா சைடில் வந்து டெவலப்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்
அதனால் வந்து போனால் அவங்களுக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் யாரு?
அதனால் ஒவ்வொரு அது சொன்னது யாருன்னு தெரியும், யூடியூப் சேனலுக்காரரும் சொல்லியிருக்காங்க.
ஆ
ஒரு சாமியார் பேர் தெரியல எனக்கு ஆந்திராவில். அவங்க சொன்னாங்க, வர்றாங்க, ஜனங்க சுற்றுறாங்க, மலையை சுற்றிட்டு அவங்க மட்டும் ரூம் தங்கிட்டு கோயிலுக்கு கும்பிட்டு அவங்க போயிடுறாங்க.
ம் ஆ ஆ அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் சார்.
நீங்கள் எத்தனை வருஷமா திருவண்ணாமலையில் இருக்கீங்க?
நாங்கள் ஒரு பதிமூணு வருஷமாக இருக்கிறோம் சார்.
சரி, இப்போது இந்த தெலுங்கர்கள் ஆதிக்கம் அப்படின்னு சொல்லி திருவண்ணாமலையில் ரொம்பவே அதிகமாக போயிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஆமாம் சார். இப்போ எல்லா நாளும் திருவண்ணாமலையில் இப்போ அவங்க தான் வராங்க, மலை சுற்றுறதுக்குன்னு வராங்க.
ம்
எல்லா இடமும் இப்போ அவங்க தான் வாங்கி போடுறாங்க. இப்போ இங்கே வந்து வீடு வாடகை கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகுது. ஏன்னா அவங்க வந்து தர்ற தங்கறதுனால வீடு பூரா வந்து ரூம்ஸு மாதிரி மாற்றுறாங்க.
ம் ம்
வீடு வாடகை எங்கே அதிகமாக கிடைக்கிறதில்ல. அப்படியே போனால் கூட வாடகை வந்து அதிகமாக சொல்கிறாங்க. இருக்கப்பட்டவங்க போயிடுறாங்க.
ம்
நார்மலான குடும்பம் இப்போ எங்களை மாதிரி ஆளுங்க வீடு கிடைக்க, இப்போ ஒரு வீடு இருக்குது, இப்போ எங்களை செய்யணாங்க திடீர்னு காலி பண்ணுனாங்கன்னா காலி பண்ணுறது ரொம்ப கஷ்டமாகுது. வேறு வீடு கிடைக்கிறது கஷ்டம். குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படி அலையிறதா இருக்குது. அப்படியே கிடைச்சா கூட அவுட்டரில் தான் கிடைக்குது, சிட்டிக்குள்ளே கிடைக்கிறது இல்லை.
ம் இப்போ அவங்கெல்லாம் வர்றதுனால இப்போ நீங்கள் வந்துட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ அவங்க வர்றதுனால உங்களுக்கு வியாபாரம் நல்லா தானே போயிட்டு இருக்கு. அப்போ வந்துட்டு
எங்களுக்கு நான் அவங்களால எங்களுக்கு வியாபாரம் இங்கே கிடையாது.
ஆ
அவங்களால எங்களுக்கு இங்கே வியாபாரம் கிடையாது. மெயின் ரோட்டில் தான் வியாபாரம். இப்போ நாங்கள் வந்து மெ மெயின் ரோட்லேருந்து உள்ளே இருக்கிறோம். எங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது.
ம்
மெயின் ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வியாபாரம், எங்களுக்கு அதுக்கு பிரச்சனை இல்லை.
ம் ம்
அவங்க வந்து அப்படியே மெயின் ரோட்டில் வருவாங்க, மலை சுற்றிங்கன்னா அவங்க பாட்டுன்னு ஒரு ரூம் எடுப்பாங்க, அப்படியே போய்கிட்டே இருந்துருவாங்க.
ம் ம் இப்போ நிலம்லாம் வாங்கி போடுறாங்கன்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் எப்போலேருந்து நடந்துட்டு இருக்கு?
எங்களுக்கு அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஆமாம் ஆமாம்.
எப்படி வந்து அவங்க கைக்கெல்லாம் போச்சு இங்கே இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாம்?
அவங்க வந்து எல்லாமே வந்து புரோக்கர் மூலியமாக போகிறது சார்.
ம்
அவங்கவுங்க புரோக்கர் மூலியமாக போகுது.
ம்
அவங்க வந்து இப்போ இருபது பேர் முப்பது பேர் அந்த மாதிரி ஷேர் பண்ணி மெயின் காஞ்சி ரோடு மண்டபம் சுற்றி ரமணாசிரமம் பின்னாடி அவுட்டரில் கொஞ்சம் பார்த்து நிறைய வாங்குறாங்க.
ம்.
இடம் பூரா நிறைய வாங்குறாங்க.
எத்தனை வருஷமா இங்க கடை போட்டிருக்கீங்க?
ஒரு முப்பது நாற்பது வருஷமா இருக்கிறோம்.
நாற்பது வருஷமா இருக்கீங்க. இப்போ இங்க வந்து ஆந்திராவில இருந்தும் தெலுங்கானால இருந்தும் அதிகமா மக்கள் இங்க வந்துட்டு இருக்காங்கல்ல?
அதிகமா அவங்க தான் இருக்கிறாங்க, வராங்க.
ஸோ இப்போ அவங்க அவங்க வர்றதுனால இங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள்
அது பாதிப்பு தான். அவங்களால எங்களால போக முடியல உள்ள. அவங்க தான் நிறைய பேர் வராங்கப்பா. எங்களால போய் சாமி பார்க்க முடியல, அவங்க தான் நிறைய பேர் வராங்க.
அப்படி இல்லை, அவங்களால நாங்கள் பிழைக்கிறோம், அது தப்பு சொல்ல முடியாது. இப்போ நாங்கள் ஒரு இருபது ரூபாய் சொன்னால் அவங்க அது கம்மியாக கேட்குறாங்க. ஒரு இருபது ரூபானா நாங்கள் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா வச்சாதான் நாங்கள் அதுக்கு லாபம். எங்களுக்கு லாபம் இருந்தால் தான் நாங்கள் ஏதோ ஃபேமிலியெல்லாம் இது மென் பண்ண முடியும். அவங்களால தான் வரவங்களால தான் பிழைக்கிறோம் மெயினாக. ஏன்னா அவங்க வரலன்னா இப்போ நாங்கள் எங்களுக்கு பொழப்பு கிடையாது. நாங்கள் அவங்க இல்லைன்னா நாங்கள் கடைனா கடை மட்டும் பார்க்கலாம். அவங்க வர்றதுனால தான் நாங்கள் பிழைக்கிறோம், அது குறவும் சொல்ல முடியாது. ஆனால் அவங்க வர்றதுனால இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பிரச்சனைகளும் வருது. ஏன்னா ஜனத்தொகை ரொம்ப அதிகம், ஜனத்தொகை அதிகமாகுது. இப்போ நாங்கள் இருபது ரூபா சொல்கிறோன்னா அது கம்மி, பத்து ரூபா அந்த மாதிரி கேட்குறாங்க. இல்லை அப்படி இல்லைன்னா பிரச்சனை வர மாதிரி சண்டை வர மாதிரி பேசுகிறாங்க. நாங்கள் வந்து மாதம் ஒரு மூணாயிரம் ரூபாய் கொடுக்கணும், அவங்க ஒரு நாளைக்கு மூணாயிரம் ரெண்டாயிரம் அந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னா வீட்டுக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா அது அதிகமாக வரதை தான் பார்க்குறாங்க. இப்போ நாங்கள் மாசத்துல கொடுக்கறது அவங்க ஒரு நாள் கொடுக்குறாங்க. அதனால இருக்கிற வீட்டையும் காலி பண்ணிட்டு அவங்களுக்கு வாடகை தினம் வாடகை அந்த மாதிரி விடுறாங்க. அவங்க வர்றதுனால அவங்க வீடு தங்குறதுனால இப்போ வந்து லார்ஜ் எல்லாம் பத்தாம போயிடுது. அதனால கொடுத்துன்னு இருக்கிற வீட்டையும் காலி பண்ணிட்டு அவங்களுக்கு தினம் வாடகைக்கு விடுறாங்க. ஆந்திராக்காரங்க ஜனத்தொகை அதிகமாக ஆகிறதுனால அவங்களால இருக்கிற இடமோ இல்லை வீடோ அவங்களாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த மூணு வருஷத்துல மட்டும் ஏன் வந்து இங்க அதிகமா வர ஆரம்பிச்சாங்க?
அது யாரோ ஒரு சாமியார் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டாராம்.
என்னென்ன
உங்க கடவுள் இங்க கிடையாது, திருவண்ணாமலை இருக்கிறாரு ஆண்டு, அதனால அங்க இருக்கிற ஜனங்க பூரா எங்க திருவண்ணாமலைக்கு வந்துட்டாங்க. அவ்வளவுதான்.
இப்போ அவங்க இங்க வந்ததுனால நீங்க பாக்குற பிரச்சனைகள் என்ன?
நாங்க பார்க்க முடிய மாட்டேங்குது சாமியை. முன்னெல்லாம் நல்லா வருவோம் போவோம், டெய்லி ரெண்டு வேளை ஒரு வேளை வருவோம் பார்ப்போம், சாமியை நல்லா தரிசனம் பண்ணுவோம். இப்போ உள்ளவே போக முடிய மாட்டேங்குது, வரவே முடிய மாட்டேங்குது. இதோட சரி இப்படியே போயிட்டாகுது.
நான் நேம் போர்டெலாம் பார்த்தேன், தமிழே பார்க்க முடியல என்னால. அது என்ன காரணம்?
அதுனா இங்கிலீஷ்னா வெளிநாட்டுலேருந்து வர்றவங்க, வெள்ளைக்கார ரஷ்யாக்காரு அமெரிக்காக்காரெலாம் வர்றாங்கல்ல, அவங்க பார்த்து இங்கிலீஷ் தெரிஞ்சுக்குவாங்க. இந்த ஆந்திராக்கார் வந்தாங்கன்னா திருப்பதிக்கார் வந்தாங்கன்னா தெலுங்கு பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க.
தமிழ்காரங்க
தமிழ் தமிழை தான் தெரியணும், நம்மளா சொன்னாதான் தெரியும் தமிழ்.
பௌர்ணமி பௌர்ணமி வரும்போதெல்லாம்
மூலஸ்தானத்திலே தெலுங்கு பேசுறாங்க.
புரியல.
தமிழ்நாடு தான் இது,
மூலஸ்தானத்திலே தெலுங்கு பேசுறாங்க.
எதுக்காக தெலுங்கு பேசுறாங்க? மூலஸ்தானத்துல
மூலஸ்தானத்துல தெலுங்குல மட்டும் பேசுறாங்களா?
ரெண்டே ரெண்டு நீ ஏன் சொல்ற? வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு, அதே திருப்பதிக்கு போனாங்க ரெண்டே ரெண்டுன்றான்ல, அது மாதிரி வாங்க வாங்கன்னு கூப்பிடுங்க. எதுக்காக நீங்க அப்படி கூப்பிடுறாங்க? ரெண்டே ரெண்டு நீ ஏன் கூப்பிடு? தமிழ்நாடா தானே இது. ஆ
இப்போ நீங்க உள்ளார வேற என்ன மாதிரியான இதெல்லாம் ஃபேஸ் பண்ணீங்க ப்ராப்ளம்ஸ்லாம்?
எதுவும் ஃபேஸ் பண்ண ரொம்ப போனோம் பார்த்துட்டு.
ஆ சரி, ஓகே.
திருப்பதிக்கு வந்த மாதிரி இருக்கு.
திருவண்ணாமலைக்கு வந்தது திருப்பதிக்கு வந்த மாதிரி இருக்கா?
சிவனை தான் பார்த்தோம். அங்க பேசுறதும் ராண்டி ராண்டின்றாங்க, இங்க ஃபுல்லா தெலுங்குல தான் பேசுறாங்க.
அவங்க நிலம் வாங்குறதுனால இங்க இருக்கிற மக்களுக்கு என்ன பாதிப்பு?
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க நிலம் வாங்குறாங்க, இடம் வாங்குறாங்க, வீடு வாங்குறாங்க. இப்போ சொந்தமாக வீடு வாடகை கொடுக்குறவங்க கூட வாடகை கொடுக்க மாட்டுறாங்க. அது எல்லாமே ரூம் ஆக்கிடுறாங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு நாளைக்கு தங்குறதுக்கும் ரெண்டு நாள் தங்குறதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டு எக்ஸ்சேஞ்ச் வாங்கி வாங்குறாங்க. இப்போ சொந்த வாடகை வாடகை வீடு வாடகை இல்லை, வாடகை வீடு கிடையாது, திருவண்ணாமலை சுற்றி கிடையாது, எல்லாமே ரூம் ஆக்கிடுறாங்க. அதெல்லாம் லாபம் கிடைக்குது இல்லையா?
ஆக்சுவலாக போர்டு இப்போ வந்து நிலம் விற்கிறவங்க வந்து பார்த்தோம்னா கூட போர்டில் ஃபுல்லாகவே தெலுங்குல தான் எழுதி, ஒரு சில இடத்துல வந்து பார்த்தோம்னா தமிழ் எழுத்தே கிடையாது, ஃபுல்லாகவே தெலுங்குல தான் எழுதுறாங்க. தெலுங்குல என்ன எழுதியிருக்காங்கன்னு கூட எங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து பார்த்துட்டு படிச்சுட்டு பணம் வச்சு அப்படியே கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டு இப்போ அந்த மதிப்போடு அதிகமாக பணத்தை கட்டி இடத்த வாங்கிடுறாங்க.
இங்கே தெலுங்கர்கள் அதிகமாக வர்றதுனால பிரச்சனைகள் இருக்கதா சொல்றாங்களே.
அதாவது நீங்கள் சொல்கிற இந்த தெலுங்குன்ற வார்த்தையை நான் தப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்தியாவில் எல்லாரும் சமம், யார் எங்கே வேணால் போய் பார்க்குறோம். இப்போ நம்ம பண்டரிபுரம் யாத்திரைக்கு போது லட்சக்கணக்கில் யாத்திரைகள் வராங்க. அது இந்த தமிழ் டியூப் சேனல்களோ தமிழ் டியூப் டிவியோ யாரும் பிரபலப்படுத்துறதில்லை. குறிப்பாக என்னமோ ஆந்திராலேருந்து வர ஆந்திராவில் எல்லாரும் எல்லாரும் சமம். இது அவங்களுக்கு வந்து ஏதோ இது பஞ்சபூத அக்னிஸ்தலம் அவங்களுக்கு அங்கே பிடிச்சிருக்கு, அதனால எல்லாரும் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ திருப்பதி போய் ஆல் இண்டியா லெவல் திருப்பதிக்கு போய் அந்த திருப்பதியை பற்றி யாருமே கேள்வி கேட்க மாட்டேன்றீங்க. திருப்பதிக்கு ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேருக்கு மேலே வராங்க, என்டையர் என்டையர் வேர்ல்டு. அதை யாரும் பெருசுப்படுத்த மாட்டேன்றீங்க. திருவண்ணாமலைக்கு வர்றது சீனாப்படுத்துறீங்க. என்ன திருவண்ணாமலைக்கு வர்றாங்க, ஆனால் இங்கே ஜனங்களுக்கு வந்து போதுமான வசதிகள் ஏற்படுத்தப்படல. ஆட்டோக்கள் அராஜகம் ஜாஸ்தியாக இருக்குது. ஜனங்களுக்கு போக்குவரத்துக்கு எந்த விதமான ஒரு கழிப்பிட வசதியோ இல்லை பஸ் ஸ்டாண்டு வந்து கோயிலுக்கு வர வசதிகளோ எதுவும் செய்து படுத்தல. அதுதான் வருத்தத்தை அளிக்குது.
இப்போ இங்க இந்த ஒரு கடந்த ஒரு சில ஆண்டுகளாக தான் இந்த அவங்க
ஆமாம் கடந்த சில ஆண்டுகளாக அது கடந்த சில ஆண்டுகளாகத்தான் இந்த ஆந்திரா பீப்புள்ஸ் வந்துட்டு இருக்கிறாங்க. அது என்னன்ற காரணம் நமக்கு தெரியாது. ஏதோ அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அவங்க வர்றாங்க. ஆனால் யார் எங்கே வேணால் வரலாம். அவங்களுக்கு உண்டான வசதியை பண்ணி தர்றது அந்தந்த அரசாங்கத்தோட கடமை. அந்த வசதிகள் எதுவும் செய்து தரப்படவில்லை என்றது வருத்தத்தை அளிக்குது, அவ்வளவுதான்.
இப்போ இங்க வந்து இப்படி ஆந்திரா பீப்புள் வராங்க இல்லைங்க, இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய அடிப்படை தேவைகளும் அதனால மறுக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் இங்க இருக்கிற அடிப்படை தேவைகள் எதுவும் மறுக்கப்படலை இங்க. ஏன்னா அவங்களுக்கு உண்டான வசதி செஞ்சு ஏன் அடிப்படை தேவை இருக்கு? இந்த அவங்களால இங்க இருந்து ஸ்லம், அதாவது சில்லறை வியாபாரங்கள் பல கோடி ரூபாய் டர்ன் ஓவர் ஆகுது. அவங்கெல்லாம் பயிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு இருபதனாயிரம் குடும்பம் சில்லறை வியாபாரங்கள் பழிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க வர்றதுனால தான் வந்து அவங்கெல்லாம் பழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஓ லாட்ஜு, ஹோட்டல்ஸு, சிறு வியாபாரிகள் அந்த ஆந்திரா பீப்புள்ஸ் வர்றதுனால தான் பழிச்சிட்டு இருக்கிறாங்க.
இப்போ அவங்க எல்லாம் இங்க வந்து நிலங்கள் வாங்குறதா வந்துட்டு ஒரு
அது யார் எங்க வேணா வாங்குறதுன்னா காஷ்மீரா
இல்ல, அப்படி இல்லை. இங்க திருவண்ணாமலையை சுற்றி இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு அந்த நிலங்கள் போகிறது அப்படிங்கிறது
அப்படின்னு கிடையாது. அவங்க சௌரியம், அவங்க இடம் தங்குறதுக்கு இங்க வந்து போதுமான வசதி இல்லை. யாத்திரை நிவாசம் வந்து டூரிசம் டெவலப்மெண்ட்டுக்கு குத்தகைக்கு விட்டுட்டான். அந்த மாதிரி பல சத்திரங்களெல்லாம் கடைகள் ஆகி போச்சு. அதனால அவங்க தேவைக்கு அவங்க இடம் பிடிக்கிறாங்க, அவ்வளோதான்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
Singanallur K S G College of Arts and சயின்ஸில் J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.